ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சு லீவுக்கு. பெரியம்மா நேற்றே ஃபோன் பண்ணியாச்சு, நீங்கள் வருவீங்கன்னு சாம்பார் வச்சு வச்ச வரலையா அப்படின்ட்டு. நாங்கள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அப்படி இங்கே வருங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா பூவு. ஆ ஏன் அப்புறம் நீ அக்காவை வந்து பார்க்கறதே இல்லைன்னு கமெண்டில் கேட்குறாங்க.
ஒரே
உங்கள் அம்மா ஏன் வரதே இல்லை அக்காவை பார்க்கறக்கு அப்படின்னு.
நான் வந்த உடனே ரிட்டன் வரணும். இப்போ பத்து மணிக்கு வ வந்தேன்னு வை, மூணு மணிக்கு வண்டி எடுத்தனா தான் நாலு மணிக்கு வந்து ஆடு மாட்டுகளுக்கு தீனி போடணும், காட்டுக்குள்ளே கொஞ்சம் நேரம் கொண்டு மேய விடணும்.
ம்
வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு வந்தாலும் எனக்கு சலுப்பு மாற எச்சா முடையா இருக்குது. போனால் ஒரு நாள் பூரா.
ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஆமாம், உங்கள் அம்மா ஒன்று தான் வேலை செய்கிற மாதிரி பையனை போய் ஆதிரனை பார்க்கறதில்ல, பெரியம்மாவை பார்க்கறதில்ல, யாரையுமே பார்க்கறதில்ல. கேட்டால் வேலை வேலைன்னு சொல்லிடுறீங்க. ஏன் வே மற்றவங்க யாருமே வேலை செய்கிறதில்லையே, ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வரதில்ல என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் ஆடு மாடு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். யாராவது ஒருத்தர் கூட இருந்தால் தான் ஆடு மாடு பார்க்க முடியும். மற்ற ஊர்லலாம்
ஏன்னா சில பேர் வந்து ஆடு மாட்டுக்கு ஒரு பக்கத்தில் ஆள் வச்சுட்டு போயிடுறாங்க நண்பர்களே. போய் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு நிம்மதியாக வராங்க. எங்களுக்கு அந்த மாதிரிலாம் பக்கத்தில் நாங்கள் நடவை பூட்டிட்டு போயிடுவோம்.
ம்
பக்கத்தில் வந்து யாருமே ஒரு முந்தி ஒரு பொண்ணு வந்து தீனி போட்டுருக்கு, அந்த பொண்ணும் இப்போ வேறு வேலைக்கு போகுது.
ம் ம்
அதனால் வந்து எங்களுக்கெல்லாம் பார்த்துக்கறக்கு பராமரிக்கிறதுக்கு அது வாயில்லா ஜீவ, அது வயிற்றுக்குள்ள குட்டியோடு அது சும்மா கிடக்க முடியுமா?
ம் அதாவதுண்ணா
அப்படியே வந்தாலும் நான் வந்து ப இதுகளையெல்லாம் பராமரிச்சுட்டு தீனி போடுறதுக்கு பத்து மணி ஆயிடுது.
கையெடு.
பத்து மணிக்கு மேலே நான் கிளம்பி போய் அங்கே நான் சீக்கிரம் நாலு மணிக்கு மேய்க்கிறக்கு ஒருக்கா வர்றதுன்னா, ஏன்னா நான் என் மிஷினே என்ற உடம்பு ஏதாச்சுமா, நானே அழு அழுத்து போய் எப்படா படுத்து தூங்குவா.
ம் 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 கம்மு நீர் அடிச்சு போடுவேன்.
கம்முன்னு அழிக்காத, இதையெல்லாம் அழிக்காத.
இல்லை, மற்ற இப்போ எங்கள் பெரியம்மா ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஊருக்கு போயிட்டாங்கன்னா ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க எங்கள் பெரியம்மா போய் தீன் போடுவாங்க.
இரநூறுவா கொடுத்தா போது.
எங்கள் பெரியம்மா போய் தீன் போடுவாங்க, தண்ணி வைப்பாங்க, பால் கறக்கிறத யாராவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறக்கெல்லாம் ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க.
இல்லை பெரியம்மா சும்மா ஹெல்ப் பண்ணுது. இல்லை ஒரு நாள் முழுவதும் மேய்க்கிறதுக்கு இரநூறுவா கொடுத்தா போதும்.
மேய்க்கிறக்கு இரநூறுவா. ஏய் கம்முனு உட்காரு.
ரெண்டு நேரம் நல்லா மேய்க்கிறதுக்கு.
தீன் கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா தீன் போடுவாங்க, தண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே யாருமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்களே தான் பார்த்தாகணும். அப்புறம் கட்டி வச்சுட்டு போகிறதுக்கும் பயமாக இருக்குது. வெளியிலலாம் கட்டி வச்சுட்டு போக முடியாது இந்த காலத்தில். சுகாஸ் பாரு, பனியன் போட்டு சார்.
நான் வேணா பக்கத்தில் ஒருத்தர் கன்று போட்டு எருமை அவங்க எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. நான் போய் கூழ் காய்ச்சி அந்த கன்றுக்குட்டி பிடிச்சி கட்டி வச்சு நான் எத்தனையோ வேலை செஞ்சேன். ஆனால் நம்மளுக்கு அப்படி செய்யறதுக்கு சரியான ஆள் இல்லைங்க நண்பர்களே.
ம் ம் அதனால் போக முடியறதில்ல. அப்புறம் அதில் வேறு கவர்மெண்ட் ஜாப் வேறு.
எனக்கு போய் எங்கள் அக்காவை பார்க்காம இருக்க முடியுமா? எங்கள் ஆதிரன் தங்கத்தை போய் பார்க்காம இருக்க முடியுமா?
வீடியோவில் பார்த்துக்கிறப்போ.
தங்கத்தை போய் எப்படா பார்ப்போம், அச்சோ போகிற டைம்லேயேன்னு எனக்கு நான் நினைக்காத நாள் இருக்காது, நேரம் இருக்காது. அவங்களாச்சும் சும்மா தானே இருக்கிறாங்க, சரி வீடியோ தானே போடுறாங்க, ஒரு டைம் அப்படியே வந்து ஒரு வீடியோ போட்டு பார்த்துட்டு போகலாம்ல. அவனும் நினச்சா வருவேன், இளவரசனுமே இல்லைன்னு எனக்கு வேலை இருக்குதுன்றுவேன்.
ம் ம் இப்போ தான் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு திரியிற அப்படியே வர டைம் இல்லைங்கிறாங்க.
ம் ம் அதனால்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பியாச்சு. போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு புது வருஷத்துக்கு வந்து வந்துடுவோம். வந்துட்டு கோயிலுக்கு ஏதாவது கோவிலுக்கு போகணும்.
ஆமாம்
அதனால் போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வரோம். ஒரு நாள் இருந்தால் பெரியம்மா இருங்க இருங்க இருங்கம்மா அப்படின்ட்டு இன்றைக்கே கிளம்புறோம்.
ஆமாம்
அங்கே போயிட்டு தான் ஏதாவது எடுத்து சமைச்சு கொடுக்கணும்.
ஆ
பெரியப்பா வேற கேட்டே இருக்கிற அப்படியாம்மா. அப்போல்லாம் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் பெரியப்பாவுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னைன்ட்டு இல்லை, எந்த குழந்தைகளையுமே பிடிக்காது. அப்படி ஒரு மாதிரி பேசுவா, அப்படி ஏதாவது எடுத்தால் திட்டுவா, அப்படி அந்த குணமாக இருந்துச்சு.
அதை போய் எடுக்காத, அங்கே போகாத அப்படிம்பா. அப்படி
சில்லு சில்லுன்னு பேசிக்கிட்டே இருப்பா. அப்படி யாருக்குமே பிடிக்காது. கடு கடு கடுன்னு மூஞ்சி வச்சிருக்கானா. இப்போ பார்த்தா குழந்தையாட்டம் ஆகிட்டா அப்படி. அப்படியே வந்தீங்களா அம்மா வரலையா அப்படின்ட்டு ஒரு மாற பேசிட்டு சிரிச்சிட்டு
என்னைத்தான் கேட்டு இருக்க, பான்மதி வர்றதே இல்லை அப்படிங்கி.
ம் கொழுந்தியா கொழுந்தியா கொழுந்தியான்ட்டே சொல்லிட்டு கிடக்கு. ஏன்னா ஆராதனா சோடு இருக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சாமா. ஏமா
ஆராதனை சோறு இருக்கும் போதே எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் வந்து ஆமாம், என்னை வந்து லீவில் கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு எனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுப்பா.
அதனால புள்ள மாதிரி வளர்த்திட்டு இருந்துக்கிற அப்படி.
அப்படி ஒரு நாள் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா அப்படி சூப்பராக எடுத்து தைச்சு பப் கை வச்சு அழகாக அதை இங்கெல்லாம் இப்படி பிரி இப்படி இங்கெல்லாம் இப்படி நெளி நெளிய பிரில் மாற வச்சு சூப்பராக தைச்சு கொடுத்துச்சு பெரியப்ப.
ம் ம் அப்போல்லாம் பப் கை தானா? ம்
அப்புறம் ஒரு மாதத்துக்கு அங்கேயே இருப்பேன். ஏதாவது கடை கண்ணிக்கு எல்லாத்துக்கும் நான் தான் வருவேன். அந்த ஊர் சந்தையிலையும் கூட தண்ணி வித்தனிலோ ஒரு டம்ளர் பத்து காசு அப்போ.
ம் ம் நீ லீவில் அங்கிருந்து, நான் போய் லீவில் இருந்து, இப்போ ஆராதனா சுகாஸ் போய் இருந்து.
அது எங்க சின்னம்மா பிள்ளையும் வந்துருவா, நான் மட்டும் இல்லை, எங்க மலங்காட்டு பாப்பா ரெண்டு பேருமே பெரிய மூட்டில் இருப்போம்.
ம் நான் அந்தியூரில் போய் குடியிருக்கும்போது அவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாரு, சிங்காரப்பன் வீதி தானே, இங்கே வந்து மண்பானை செய்வாங்கல்ல அப்படின்ட்டு அவங்ககிட்ட போய் நான் இங்கே தான் குடியிருந்தேங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, ஹோட்டலில் வேலை செஞ்சீங்களா நீங்கள் தங்கம் ஹோட்டலில் அப்படின்ட்டு எப்படி கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க.
ஆமா, தங்கம் ஹோட்டலு சந்தைக்கு ஆப்போசிட்டாவே இருக்கும். இப்ப அந்த ஹோட்டலே இல்லையாமா?
இருக்குது அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு தங்கம் ஹோட்டல் இருக்குது, அதை தான் மாற்றிட்டாங்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இருக்குதா?
என்னன்னு தெரியல, இவங்க சக்தி அவங்க பெரியம்மா அங்கே செய்கிற அப்படி. ஏன் உங்க பெரியம்மா செய்கிற தங்கம் ஹோட்டல் தானே? முதல்ல அது வேற பக்கம் இருந்துச்சா?
சரி சரி. அந்த ஓனர் பேர் சுப்பிரமணியம், எனக்கு அது கூட ஞாபகம் இருக்குது.
அப்போ இது வேற தங்கம் ஹோட்டலாக இருக்குமோ?
அப்புறம் எனக்கு நைட்டு ஆனால் அந்த பூரி வறுவல் எல்லாமே கொண்டு வரும்.
ம்
முட்டை கொண்டு வந்து தொளிச்சு கொடுத்துட்டு கையை வாஷ் பண்ணிக்கிற சோப் போட்டு
அப்போல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டா அப்படியாம. இப்போ என்னடானா எங்கள் அப்பா இப்போ எல்லாமே கேட்குறாரு.
வெஜ்ஜு மட்டுமே தான் சாப்பிடுவா. அப்படி அப்போல்லாம் வந்து ஒன்லி வெஜ் மட்டும்தான் சாப்பிடுவா. அப்படி எங்கள் மச்சான் அப்படி இருக்கு சுத்தமாக.
இப்போ மீன் கருவாடு கறி அவருக்கு இறங்கு கீழே இறங்கு.
இப்போ எல்லாமே கேட்குற அப்படிங்க நண்பர்களே, எல்லா நான்வெஜ்ஜும் எடுத்து வறுத்து கொடுத்தா போதும், என்னன்னே தெரியல அப்படி சாப்பிட்றா. அப்படி
ம் சுகாஸ் குட்டிக்கு ஆரா சுகாஸுக்கு இருக்கிற ஆர்வத்தை விட ஆராதனாக்கு ஒரே ஆர்வம். ஜடை போட்டுக்கிற, ஜடை அவுக்க மாட்டேன்,
சீக்கிரமாவா சீக்கிரம் ஊருக்கு அப்படின்ட்டு இருக்குது அப்பையா இருந்து.
பார்த்து வா. இல்லை ஜடை போட்டுட்டோன்னு இங்கே பாருங்க இன்னைக்கு அம் அமுக்கமாக அப்படியே அமுக்காணி வர ஜடையெல்லாம் அவுக்க மாட்டாங்களாமா, செப்பலை போட்டாங்களாமா.
இது எங்க மாரியாத்தா, இது எங்க இது எங்க பெரிய மாரியாத்தா,
ஊருக்கு கிளம்பல. யார் பார்க்குறக்குமா? மா தாத்தா வேறு சொல்லுமா. ஆண்டி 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 பைத்தியம் முடிச்சு திடீர்னு நீங்கள் தாத்தா தாத்தா தாத்தான்னு எப்படி இழைச்சி போச்சு பாரு அம்மா ஓட்டதுனால.
இது எங்க பச்சையம்மா, இது எங்க பச்சைநாயகி.
ம்
இப்பதான் நல்லா இருக்குதுங்க நண்பர்களே. சுத்தமா ஆத்தா நல்லது வண்டிடுச்சு. நான் பச்சைநாயகி அம்மனை வேண்டிகிட்டே இருந்தேன், சாமி நல்லது வண்டி விடு நல்லது வண்டி விடு அப்படின்னு.
ம் ம் அவரைக்காயெல்லாம் பறிச்சாச்சு பெரியம்மாக்கு.
ஆமாங்க நண்பர்களே.
அவரைக்காய், சுரைக்காய், தேங்காய்.
ஆமாங்க, அங்க ஒண்ணுமே இல்லைங்களா?
ம்
பாவம் முந்தியெல்லாம் செடி போட்டு கத்திரி செடியெல்லாம் பாத்தி பாத்தியா வெண்டை செடி எல்லாமே போடுங்க. எங்களுக்கு வேணுங்கிற அளவு காய் பறிச்சு கொடுத்துடு.
ம்
இப்போ ஒரு செடியும் போடுறதில்ல வயசானங்காட்டி பாவம்.
ம் ம் பாவம். இப்போ கத்திரிக்காய் செடி மட்டும் நட்டி விட்டுருந்துச்சு வீடு ஃபுல்லாக, அங்கே எல்லா பக்கமும்.
அப்புறம் என்னென்னமோ பீக்கங்கடி அந்த சின்ன சொர செடி போட்டுருக்குது, எப்படி குண்டு சொரக்காய பிடிச்சிருக்கா.
அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் பே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியலையாட்டுக்குது. உங்கள் பெரியம்மா குழந்தைங்க இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாங்க நண்பர்களே,
குழந்தைங்கள் இல்லை. அப்புறம் ஒரு சிலர் இவங்க என்ன ஆகுறாங்க உங்களுக்குன்னு கேட்குறீங்க. அதெல்லாம் புது சப்ஸ்கிரைபராட்டுக்கு தெரியலையாட்டுக்குது. எங்கள் அம்மாவோட கூட பிறந்த அக்கா.
அவங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்க எனக்கு வந்து எனக்கு முன்னாடி ஒரு அண்ணன், அதுக்கு முன்னாடி பிறந்த அக்கா.
ம் உனக்கு ரெண் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு அண்ணன் ஒரு அக்கா.
ஆமா.
இப்போ வந்து
ஆனா அத்தனை பேர் பிறந்தாலும் நான் பிறந்ததுக்கு தான் எங்க அப்பா கல்கண்டு வாங்கிட்டு வந்துச்சாமா. எங்க அம்மா சொல்லிட்டே இருக்கு, எனக்கு மட்டும்தான் எங்க வான்குட்டி தான் எனக்கு சாப்பாடு போடு, எங்க வான்குட்டி தான் எனக்கு சோறு போடுன்னு எனக்கு சொல்லாத சொல்லிட்டே இருக்கு. அதே மாதிரி நடந்துருச்சு கடைசியில.
அதே மாதிரி கடைசியில் நடந்துருச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம். ஆராதனா குட்டியோட ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
எங்க அண்ணன் கூட்டத்தையெல்லாம் என்னங்கிறது இவனுங்கெல்லாம் ஒண்ணுக்கும் ஆக மாட்டான்னு பாவங்க அண்ணன் கூட்டம்.
அத்தனை வேலை செஞ்சுட்டு அவங்க அப்படி பேச்சு.
எங்க அப்பா என்னை மட்டுங்க அப்படி ஒரு அடி கூட அடிச்சதில்ல, ஒரு கலதைன்னு கூட திட்டாதுங்க. அப்படி
இன்னைக்கு இன்னும் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை எங்கள் பெரியம்மாட்ட. சொல்லாமையே கிளம்பி போனோம்னா அப்படியே சாக்காயிட்டு வந்துட்டீங்களா, எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரே சந்தோஷம் தங்கமயிலே அப்படின்ட்டு அப்படியே அது அந்த சந்தோஷத்துக்கு ஈடுன்னு எதுவுமே இருக்காதுங்க.
ம்
அக்காளுக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க.
அது தனியாகவே வீடு அமைதியாகவே இருக்குதா? அவர் நல்லா வேலை செய்யும் போதெல்லாம் இந்த அளவுக்கு இருக்க மாட்டா, அப்படி பிஸி ஆயிடுவாங்க.
அப்பெல்லாம் வந்து எங்க அக்கா எப்பவுமே எங்க எங்க அக்கா எப்பவுமே தேமார் பயங்கரமான பாசமா இருக்குங்க. ஆனா எங்க மச்சான் கண்டுக்க மாட்டாருங்க அப்பெல்லாம்.
இல்லை அப்போ அப்போ வந்து எங்கள் பெரியம்மா பிஸியாக இருக்குது, வேலைக்கு போகு, வீட்டு வேலை, டீ ட்ரம்மெல்லாம் கழுவிட்டு நிறைய வேலை இருக்குது. ஆனால் இப்போ சும்மா இப்போ சும்மா சாப்பாடு செஞ்சுட்டு வீட்லேயே இருக்கிறனால யாராவது வந்தால் நல்லா இருக்குன்ட்டு கலகலன்னு இல்லை, வீடே க வெறிச்சோடி கிடக்குது, அமைதியாக இருக்குதுன்ட்டே இருக்குது.
ஆமா, ஓய்வே இருக்காதுங்க. ஆமாங்க நண்பர்களே.
அவரும் படுத்துகிட்டே இருக்கிறாரா, எந்திரிச்சு நடமாடுறது இல்லையா, அதனால அதுக்கு எப்படியும் இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஆடு மாடு இருந்தால் தெரிவிக்காது, அதுவும் இல்லை.
ஆம். இல்ல வளையல் அம்மா போடல போடலைங்கிறீங்க. இந்த க க இது கவரிங் வளையல் போட்டாலும் இங்க இது வளைய மாட்டும் கருப்பாயிருதுங்க நண்பர்களே. அப்புறம் சொறி சொறியும் கொப்பளம் வந்துருதுங்க.
ம்
கரு அந்த கவரிங் வளையல் பாப்பா இரநூறுவா கொடுத்து கூட ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்ததுங்க, சூப்பரானது.
இது என்ன இன்னும் இருக்குது புதுசுள்ள.
அப்புறம் எங்கள் சின்ன பொண்டாட்டிங்க கூட ஒன்று ஒரு நாள் வளையல் போடாமல் இருக்காட்டி உடனே அது மூட கையில் இருக்கிறது அது மூட கையில் இருக்கிறது அழகான வளையல், அதுவும் கவரிங் வளையல் புது வளையல் கழட்டி கொடுத்துட்டு போச்சு.
கண்ணாடி வளையல் போட்டால் உடஞ்சி போயிடுது டப்பு டப்புன்னு.
அது கொஞ்ச நாள் அதை பிரியமா விடாம போட்டிருந்தாங்க.
ம்
ஆனா இது சுத்தியும் க கருத்து போயிருதுங்க கரையேன்னு. அப்புறம் அது சின்ன சின்ன கொப்பளமா வந்து அரி பிக்கிறதுங்க, சொரிஞ்சு புண்ணு ஆயிருதுங்க.
சேர்றதில்ல,
அப்புறம் கண்ணாடி வளையல் போட்டோன்னா உடனே ஒரு ஆட்டு கீட்டு தாய்வடிக்கு போன உடனே பட்டு சல சலன்னு நொறுங்கி விழுந்துருது. அதனால எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலிங்க. அதனால தான் அப்புறம் மிஞ்சியும் அப்படித்தான் புத்தம் புது மிஞ்சி எங்கள் பொண்ணு வாங்கி கொடுத்துருக்கு.
மெட்டல் வளையல் வாங்கிக்கல விடு.
பில்லு புடுங்க போனால் பில்லுக்குள்ள ஒன்றத்தை போட்டு வந்துடுவேன். பில்லுக்குள்ள ஒன்று அழுங்காத உருவிட்டு உளுந்துருங்க. அப்புறம் அது வந்து தொ ஏகப்பட்ட தொலைஞ்சு போச்சுங்க நண்பர்களே. அதனாலயே எங்கள் டாக்டர் அம்மா கூட சொல்லுவாங்க, வான்மதி மெட்டியும் போடுறதில்ல கொலுசும் போடுறதில்ல அப்படின்ட்டு திட்டுவாங்க என்னையே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம். தள்ளிக்கா, ஆர்வமாக இருக்கிறாங்க இவங்க வேற, கட்டுப்படுத்த முடியவில்லை.
ம் ஆமாங்க நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே.
சரி நான் போயிட்டு வரேன்.
பொட்டு வச்சுட்டு போ.
அதான் சரி போயிட்டு வரேன்.
பொட்டு போய் வை, மறந்துட்டேன்.